नाली रामंदा हुशार हुशार मिस्टर ते नाली रामंदा बरार बरार मिस्टर ते नाली रामंदा हुशार हुशार मिस्टर ते नाली रामंदा बाई विट्टे सिर चादा नौ विट्टे बोगो मिस्टर ते नाली रामंदा पाता ले पोदो बाई विट्टे सिर चादा नौ विट्टे बोगो मिस्टर ते नाली रामंदा पाता ले पोदो மழ மழம் மழ மழம் மழை மழம் மைனர் பர்ஜாரு மோசா பர்றாரு சைலா பர்றாரு தசா பர்றாரு வணக்கம் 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 ஊதார் டிவி வழங்கும் டபா குரு இல்லை நிஜம் என்ற இந்த நிகழ்ச்சி உண்மையிலே டபா இல்லைங்க நிஜம் இது ஒரு சாதாரணமான நிகழ்ச்சி இல்லைங்க அவ்ளோเห냐 நிகேஷியே இல்ல அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சொல்ல வந்தார் சரி இந்த நிகழ்ச்சி எதுக்காகன்னா எங்களுக்கு பொழுது போறதுக்காக சரி உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம் அது வீட்ல இருக்கலாம் வெளியில இருக்கலாம் அந்த பிரச்சனை எல்லாம் நீங்க இங்க வந்து சொன்னீங்கன்னா அத நான் அங்க తీதுப்ப

இந்த நிகழ்ச்சியை நடத்த முடிச்சா நிறைய காசு கொடுப்பாங்க அப்புறம் போய் சாப்பிடலாம்டா ஓகே இந்த நிஜம் நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சி நிலப்பிரச்சனை கிடையாது ஒரு குண்டு தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆமா உங்க பெயர் என்ன என் பெயர் மஞ்சளரசன் பெயர் தான் மங்களம் உள்ளது ஆனால் பத்திரத்திலோ என் பெயர் இல்லை டாய் நிறுத்தரா பரதேசி கூண்ட பார்த்தோம் பராசக்தி வசனம் பேச ஆரம்பிச்சிருவியா அதெல்லாம் நீ பேசக்கூடாது ஆமா என்ன பிரச்சனை இவரு எங்க அண்ணாத்த அதான் பிரச்சனையா ஆனா அது இல்லைங்க எங்க அப்பா ஒரு உயிர் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாருங்க உயிர் என்ன எழுதி எழுதிருந்தாரு நாற்பது ஏக்கரா நிலத்துல எனக்கு இருபது ஏக்கராவும் இவனுக்கு இருபது ஏக்கராவும் எழுதி வச்சாருங்க ஆனா இவன் பத்து ஏக்கரா தான் சொல்றாங்க என்னங்க அநியாயம் இது சொந்த தம்பி தான் அவரு ஆமா உங்க அப்பா நாற்பது ஏக்கரா எழுதி வச்சிருக்காருல்ல ஆமா அப்புறம் என்ன நீங்க இருபது எடுத்துக்கிட்டு அவருக்கு இருபது கொடுக்க வேண்டியதானே ஏன் துரோகம் பண்றீங்க அது வந்து என்னையா வந்து போய் நிலம் உள்ளூர்ல இருக்கா வெளியூர்ல இருக்கா அது இல்லீங்க பிரச்சனை என்னன்னா என்ன என்னன்னா நொண்ணா பாரு நடுக்கறா நடுக்கறா யோ நிலம் உள்ளூர்ல இருக்கா வெளியூர்ல இருக்கா பதில் சொல்லு என்ன ஓவரா பேசுற எங்க அப்பா உயில என்ன எழுதி வச்சிருக்கானு தெரியுமா என்ன எழுதி இருக்காரு நாற்பது ஏக்கர் நிலத்தை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் பேரல வாங்கணும்னு எழுதி வச்சிருக்கான் பாவிகளா நாற்பது ஏக்கர் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கணும்னு எழுதுனதுக்கு இவ்வளவு தகராறுனா வாங்கி வச்சிருக்கிற நிலத்தை பிரிச்சுக்கணும்னு எழுதிருந்தா என்ன ஆயிருக்கும் ரத்தாரே ஓடிருக்கும் ஏண்டா ஊர்ல சைக்கிள் கடையில் பஞ்சர் போட்டுக்கிட்டு இருந்தவனுங்கள நாற்பது ஏக்கருங்கிற வார்த்தையை மட்டும் கேட்டு கூட்டிகிட்டு வந்து புரோக்ராம் சொதப்பட்டேன்ல ப்ரொருகிராம் கால் கடைங்களா படக்குன்னு கூட்டு வந்துட்டேன் இரு இவனுக்கு போட்டோம் அடக்குன்னு ஒண்ணா அனுப்பிச்சிடுறேன் யோ இவன்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் எங்க செலவுல மெட்ராஸ் சுற்றி பார்க்கறதுக்கு வந்துட்டீங்களா இறங்கி போய் ரெண்டு பேரும் ஊர்ல பழையபடி சைக்கிள் கடல பஞ்சர் போடுங்க போங்க போங்க போடா வந்துட்டா பேசா சாரி நேயர்களே துபாக்கூரிலே நிஜம் நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சி பூதிக்கிச்சு ஆய் ஃபலா டுபாக்கூர் இல்லை நிஜம் நிகழ்ச்சியில் குடும்ப பிரச்சனை இன்னைக்கு பல குடும்பத்தில் மாமியாரும் மருமகளும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க அப்படி சண்டை போட்டு ஒரு மாமியாரையும் மருமகளையும் அந்த மாமியாரையும் இங்க கூப்பிடுறோம் மாமியார் மருமவ மாமியார் மருமவ மாமியார் மருமவ ஏமாட்டு வாங்கம்மா இதுல யாரு மாமியார் யாரு மருமக நான் தாங்க மாமியார் அப்ப தான் மருமக எப்படி என்ன பிரச்சனை என் பையனை கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுதுங்க அதுக்குள்ளே பிரச்சனையா நானும் என் மருமகளும் ஆரம்பத்துல ஒத்துமையா தான் இருந்தோம் ஒரே தட்டுல சாப்பிட்டோம் பாத்துக்கோங்க ஏன் உங்க வீட்ல வேற தட்டே கிடையாதா பிரச்சனை அது இல்லைங்க நானும் என் மருமகளும் சோபால உட்காந்துகிட்டு டிவில மெட்டு வலி சீரியல் பாப்போம் செல்வம் கொண்டாட்டம் இருந்தது ஓடி போவான்னு நான் சொன்னேன் ஓடி போக மாட்டான்னு இவன் சொன்னான் ஓடி நான் தானே ஜெயிச்சேன் அப்புறம் என்ன என்ன விட்டுற அதை நீங்க விட முடியும் இது வாய் வச்சுட்டு சும்மா இல்லாம அது கூட பரவாயில்லைங்க சும்மா இருங்க அடுத்தது என்ன நடந்தது தெரியுமா கோலங்கள் சீரியல என்ன நடந்தது தெரியுமா அபிக்கும் வாசக்கும் கல்யாணமாச்சு ஏன் அந்த கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடலையா சும்மா இருங்க

ஏதோ டைம் பாஸுக்காக டிவியில சீரியல் போடுறாங்க அத பாக்குறத விட்டுட்டு ஒண்ணு அழ வேண்டியது இல்ல இந்த மாதிரி சண்டை போட வேண்டியது எங்கடா புச்சீதுங்களா அது கலர்ஃபுல்லா இருக்கட்டுனு இட்டுன்னு வந்த பா இப்படி கலீஜா இருக்குன்னு எதிர்பார்க்கல என்ன கலீஜ் ஏதோ பிரச்சனைய சொல்லுங்க கூண்டுனு நினைக்க வச்சா மெட்டி ஒலிங்குறீங்க கோலங்கள்ங்குறீங்க

புரியுதுங்களா இந்த நிகழ்ச்சி மூலமா சண்டை போட்ட மாமியாரி சேர்த்து வச்சோம் நேயர்களே இதுவரையில் ஏற்கனவே நாங்கள் இரண்டு நிகழ்ச்சிகளை எப்படி தெள்ள தெளிவாக மிக அருமையான முறையில் நடத்தினோம் என்பதை தாங்கள் அனைவரும் பார்த்த ரசித்து இருப்பீர்கள் இப்பொழுது டுபாக்கூர் இல்லை நிஜம் நிகழ்ச்சியில் யார் ஒருத்தர் வந்திருக்காரு அவருக்கு என்ன பிரச்சனை கேட்போம் என்ன பிரச்சனை சார் மூணு வேளை நல்லா சாப்பிடுறேன் மூணு வேளை நல்லா ஊற ஊத்துறேன் சரி மூணு வேளை நல்லா தூங்குறேன் ஆஹா இது நல்ல விஷயம் தானே எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் இல்லையா நீங்க ரொம்ப குடுத்து வச்சவர் இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க சார் மூணு வேளை நல்லா ஊற ஊத்துறேன் சார் இந்த கையை எடுத்துட்டு சொல்லுங்க சார் மூணு வேளை நல்லா சாப்பிடுறேன் மூணு வேளை நல்லா ஊற ஊத்துறேன் மூணு வேளை நல்லா தூங்குறேன் அதத்தான் ஏற்கனவே சொல்லிட்டிங்களே இப்ப என்ன பிரச்சனைங்கறதை தயவு செய்து சொல்லுங்க சார் இந்த மாதிரி எல்லாம் கேட்டா பதில் சொல்ல முடியாது

மூன்றாவது புரோகிராம் நேயர்களே அடுத்ததாக ஒரு கிளுகிழுப்பு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு காதல் ஜோடி வந்திருக்காங்க அவங்களை நான் கூண்டு கழைக்கிறேன் வாங்க என்ன பிரச்சனை சார் நானும் இவ்வளோ

ஐயோ எங்க அப்பா காதலிச்சா குடும்பமானம் போய்டும் அவர் அடிக்கடி சொல்லுவார் சார் உங்க அப்பா காதலிச்சா நிச்சயமா குடும்பமானம் போகுமா அவர் வயசானவர் ஐயோ அது இல்லைங்க நான் காதலிச்சா குடும்பமானம் போய்டும் அவர் சொல்லுவாரு என்ன ஒப்பனுக்கு வியவஸ்தையே கிடையாதா ஏங்க இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி ரெண்டு பேரும் கபக்குற கல்யாணம் பண்ணிட்டு நேரா போய் காலைல விழுந்தீங்கன்னா பெருசு மனுச்சு ஏத்துக்கு போகுது அதெல்லாம் முடியாதுங்க அப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க போங்க சார் இவ்வளவு பிரிஞ்சனால உயிரோட இருக்க முடியாது சார் இவரையும் பிரிஞ்சு என்னால உயிரோட இருக்க முடியாதுங்க அப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்க அதுவும் முடியாதுங்க என்னடா நேர்களே காதல்னாலே பெரிய குழப்பம்தான் இந்த பல பேருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இப்போ இவங்களோட பிரச்சனைக்கு நாங்க ஒரு முக்கியமான தீர்வு கண்டிருக்கோம் நீங்க இவங்களை காதலிக்கிறது உண்மைதானே உண்மைதான் நீங்க இவரை காதலிக்கிறது உண்மை தானே அப்படாத இந்த

இந்த நிகழ்ச்சியில நாங்க சேர்த்து வச்சிருக்கோம் இந்த மாதிரி உலகத்துல உள்ள எந்த மூலையில யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் நாங்க தீத்து வைப்போம் அது வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம் நானும் ஓய மாட்டேன் ஏன் நீங்க ஓய மாட்டீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரச்சனையே நீங்க தான்டா என்னது கையில அருவளோட வந்திருக்கீங்க சாணம் பிடிக்கணுமா அதெல்லாம் நாங்க இங்க பண்றது இல்ல இது ஏற்கனவே சாணம் புடிச்சதுதான் தான் எதுக்கு உங்களை வெட்டுறதுக்கு எங்களை எதுக்கு வெட்டணும் நீங்க கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு யாருன்னு தெரியுமா அவரோட காதலி அதுக்கு முன்னாடி அவ என்னோட பொண்ணாடிடா என்னடா குழப்பறான் ஆமாங்க இவர்தான் என்னோட புருஷன் நான் அப்பவே வேணா வேணாம் சொன்னல இவங்க தான் கேக்கல ஐயோ வேண்டாம் வேண்டாங்கறத சொன்னியே உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயி இப்ப அவன் என் பொண்டாட்டி நான் தர மாட்டேன் டேய் நீ கொடுத்தால எனக்கு வேண்டாம்டா எனக்கு தேவை இவனுக்கு ரெண்டு பேரும் தான்டா ஐயோ எங்களோட குடும்பம் நடத்த கூடாது அசிங்க டேய் உங்களோட குடும்பம் நடத்துறது இல்ல உங்கள கூறு போட்டு விக்கிறது என்னத்துக்கு கூறு போண்ணோ இப்படியே விட்டா நீங்க அடுத்த மாட்டாட்டி பூரா வேற யாருக்காவது கட்டி வச்சிருவீங்க உங்களேதான் ஆளுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜோலி பெஸ்ட தென்னாலாம் யாருக்கும் பயிரில்ல ஏகப்பட்ட ஜோலி பஸ்டர் நாலிராமட்டில் குமானம் ருட்டு விட சுட்டு விட இருக்கதியகத்தாஜும் ஓடுறது பேசுறது இவர் வந்தா நீ கேட்டாலே தனி கோத்து ारर्रार मिस्टर तिनाली रामंदा होशियार होशियार मिस्टर तिनाली रामंदा बर्र बर्रू मिस्टर तिनाली रामंदा होश्यार होशियार मिस्टर तिनाली रामंदा